கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதினம் மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் ஒன்றாவது சங்கீதம் இரண்டு மூன்று நான்கு வசனங்களை பார்க்கும்போது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்திலே ரெண்டு கட்டுகள் உங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு புத்தக ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். ஒன்று பார்த்தீங்கன்னா பணக்கட்டு, இரண்டாவது புத்தக கட்டு. இந்த இரண்டாவது புத்தக கட்டை நீங்கள் படிக்கும்போது பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு உலக பழமொழி சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் நாம் பார்க்கும்போது இரண்டாவது கட்டு என்பது இந்த வேத புஸ்தகம். இந்த வேத புஸ்தகம் தான் சங்கீதம் ஒன்று அந்த அதில் பார்க்கும்போது அதை இரவும் பகலுமே அதை தியானம் பண்ணணுமா. அப்படியாக யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் அங்கே கர்த்தர் யோசுவாவோடு சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிரு, அதை இரவும் பகலும் அதை தியானம் பண்ணி கொண்டிரு, அப்பொழுது நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் செய்வதெல்லாம் வாய்த்தாவே அது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வேதத்திலுள்ள மகத்துவங்களை அறிந்து கொள்ளும்படி ஆண்டவரே விட வேதத்திலுள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். அப்படியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்துல் கலாமுக்கு ஒரு டிரைவர் இருந்தார். அந்த டிரைவர் என்ன செஞ்சார், அவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரும்போது இவர் ஓய்வு நேரத்தில் புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பாராம். என்னப்பா படிக்கிற தம்பி? ஏதாவது புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பேன்யா அப்படிம்பாராம். உனக்கு புஸ்தகம் படிக்கிற பழக்கம்லாம் இருக்கா? எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னா, பத்தாவது வரையிலும் படிச்சிருக்கேன்யா அப்படின்னா. அப்படியா, சரி, நான் உன்னை அந்த ஓப்பன் யூனிவர்சிட்டியில் சேர்த்து விட்றேன், டைரெக்டாக ப்ளஸ் டூ படிக்கலாம், படி. அவர் படித்து பாஸ் பண்ணாராம். அதுக்கு பிறகு டிகிரி படித்து பாஸ் பண்ணாராம். அதுக்கு பிறகு பிஹெச்டி எல்லாமே படித்து பாஸ் பண்ணிட்டு சமீபத்தில் மதுரையில் உள்ள மேலூர் அந்த ஊரில் உள்ள அரசாங்க உயர்நிலைப் பள்ளியில் அங்கே வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறாராம், இருந்தாராம்.
அதை அப்துல் கலாம் சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த வேதத்தில் பாருங்கள், எஸ்ராவின் புஸ்தகம் தீர்க்கதரிசி எஸ்ரா புஸ்தகத்தில் பார்க்கும்போது ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளின மோசேயின் நியாய நியாயப்பிரமாணத்தில் தேறின தேறின வேத பாரகனாக இருந்தாராம். இந்த வேதத்தையெல்லாம் அவர் கற்று தேர்ந்து அவர் வே தேறின வேத பாரகனாக இருந்தாராம். அதனால் என்ன ஆசீர்வதிச்சது? அவன் அந்த ஊர்லேருந்து புறப்படும் போது ராஜா அவனுக்கு கேட்டதெல்லாம் எஸ்ராவுக்கு கொடுத்தாராம். ராஜா கேட்டதெல்லாம் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நாங்கள் பாபிலோன்லேருந்து எருசலேம் வரும் வரையும் நாங்கள் சுகபத்திரமாய் வந்து சேர்ந்தோம். காரணம், எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேலே வந்து அமர்ந்திருந்தது. அது மாத்திரமல்ல, எட்டாம் அதிகாரம் போகும்போது அவர்கள் ராஜா எல்லாம் பொருட்களெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார், பணமெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். இதெல்லாம் பத்திரமா போனேன், வழியில் வழிப்பறிகள் கொள்ளையர்கள் இருப்பாங்களே, அவர்களெல்லாம் வந்து வழிப்பறித்து கொள்ளையடிக்காதபடிக்கு நாங்கள் போய் யாருக்கிட்டையுமே யார்கிட்டையும் ராஜாக்கிட்ட கூட இந்த சேவகர்களை கேட்கல, செக்யூரிட்டி கார்டை கேட்கல. எங்களுடைய தேவனுடைய கரம் எங்களோடு இருந்ததுனால தம்மை தேடுகிறவர்களுக்கு அது அது ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை நீங்களும் நானும் அதை படிக்கும்போது இந்த வேதம் தான் நம்மளை காப்பாற்றும். இந்த வேதத்தில் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தஞ்சில் இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் இந்த வேதத்தை நாம் வாசிக்கும்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதை சரியான நேரத்தில் சரியான காலத்தில் படிச்சிருங்க, சரியான நேரத்தில் ஜெபம் பண்ணிடுங்க. சரியான நேரத்தில் தானியேல் ஜெபம் பண்ணினான். சோதனைக்கு தகுந்த காலத்திலே அவன் ஜெபம் பண்ணிட்டான். தினமும் மூன்று வேளையும் ஜெபம் பண்ணிட்டான். தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணதுனால கர்த்தர் அவனுக்கு வந்து சோதனையில் அந்த சோதனையிலிருந்து கர்த்தர் அவனை காப்பாற்றினார். சிங்கத்தின் கெபியில் போட்டபோது கூட சிங்கம் அவனை சேதப்படுத்தாதபடி காப்பாற்றிட்டார். காரணம், சரியான வேதத்தை படிங்க, சரியான நேரத்தில் ஜெபம் பண்ணுங்க, சரியான நேரத்தில் நீங்கள் விசுவாசத்தோடு வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் தேவைகளை சந்திங்க, அவர்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனியும் அவர்களை நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.